உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு என்னவென்றால், எலும்புருக்கி நோய் தோஷம் நீங்க. பெற்றோர்கள் சகோதரர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கும் குடும்பத்தில் கூட ஒரு சில குழந்தைகளுக்கு நினைத்து பார்க்க முடியாத நோய்கள் வந்துவிடும். ஒரு குழந்தையை எலும்புருக்கி நோய் தாக்கும் வரை காத்திருக்க வேண்டியது இல்லை. குழந்தை பிறந்து 90வது நாளுக்குள் அதன் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் கணித்து பார்க்க வேண்டும். அந்த குழந்தையின் ஜாதகத்திலே சந்திரனும் சூரியனும் இணைந்து கடக ராசி அல்லது சிம்ம ராசியில் அமர்ந்திருந்தால் அந்த குழந்தைக்கு எலும்புருக்கி நோய் வரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எந்த வயதில் வரும் என்பதை துல்லியமாகவும் அறியலாம். அந்த வயதிற்கு முன்பே சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற வைத்தியங்கள் செய்து குழந்தையினுடைய எலும்புருக்கி நோய் வராமல் தற்காத்து கொள்ளலாம். வைத்தியத்தால் முழு ஆரோக்கியம் பெற்று குழந்தை வளர்ந்து வர இந்த பரிகாரங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம். முதலாவது பரிகாரம், குழந்தையின் ஜாதகப்படி எலும்புருக்கி நோய் வரும் என்பதை உணர்ந்து கொண்ட தாயார் வளர்பிறை திருதியை திதியில் விரதம் இருந்து காலை வேளையிலே விநாயக பெருமானை சந்திரனையும் வணங்க வேண்டும். இவ்வாறு குழந்தைக்கு 11 வயது முடியும் வரை தாயார் விரதம் இருந்தால், அந்த விரதம் இருந்து கடைபிடித்து வந்தால் குழந்தைக்கு எலும்புருக்கி நோய் தாக்கும் தோஷத்தை மாற்றி அமைக்கலாம். இரண்டாவது பரிகாரம், ஆரம்பத்திலே ஜாதகத்தை சரியாக பார்க்காமல் நோய் தாக்கம் வந்து அவதி உறுபவர்கள் மருத்துவம் செய்து கொள்வதோடு வளர்பிறை திரிதியை திதியிலிருந்து விரதம் இருந்து காலை வேளையிலே விநாயகரையும் நவ கிரகத்தில் உள்ள சூரிய பகவானையும் சந்திர பகவானையும் வழிபட்டு வந்தால் மருந்தும் வேலை செய்து இறைவனுடைய அருளும் கிடைத்து இந்த நோய் குறையும், இது தீரும், மாறும் என்பதே ஜோதிட வாக்கு. அன்பர்களுடைய கவனத்திற்கு மாலை பொழுது 6 மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடர் பதிவிடப்படுகிறது. இதை கேட்டு அன்பர்களுக்கு நிறைய நன்மைகளும் உண்மைகளும் கிடைக்கும். ஒவ்வொரு நாள் மதிய பொழுது தினப்பலன் தினராசி பதிவிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் பலனடைய வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானிடம் வேண்டி நலம் பலம் வளம் பெற்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் நலமுடனும் பலமுடனும் வாழ பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.